ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம். அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? சரிங்க. சித்தர்களுடைய ஆசினாலையும் கருணையினாலையும் நம்ம ஒவ்வொரு நாளும் வாசி யோகத்தை பற்றி சிந்திச்சிட்ருக்கிறோம். ஸோ அந்த வகையில் நம்ம இன்றைக்கி வந்து பொருளாதார வளர்ச்சியில் ஒரு மேன்மை அடைகிறதுக்கான இந்த பிரபஞ்சத்தினுடைய ரகசியம் என்ன அப்படிங்கிறத பற்றி நாம் இன்றைக்கி சிந்திக்கலாம். சித்தர்களுடைய வழிகாட்டுதல் பாவம் புண்ணியம் இந்த ரெண்டு தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள். ஒன்று, நம்ம பாவத்தை சம்பாரிச்சிட்ருப்போம், இல்லைன்னா புண்ணியத்தை சம்பாரிச்சிட்ருப்போம். அப்போ இது ரெண்டில் எது வந்து நமக்கு தேவையோ அதை உணர்த்துனாங்க நம்முடைய சித்தர்கள். ஒரு மனிதன் முழுமை அடையிறதுக்கான அந்த ஒரு ஞானம் வந்து சித்தர்கள் எல்லாருமே தெளிவாக சொல்லிட்டு போயிருக்காங்க. வந்த நோக்கத்தை நம்ம உணர்ந்து கடவுள் அடையணும். அப்போ இந்த இடைப்பட்ட காலத்தில் நம்ம வாழக்கூடிய இந்த வாழ்க்கையில் நமக்கு அடிப்படை தேவையான பொருளாதாரம், இந்த பிரபஞ்ச சக்தி அளவில்லாமல் தன்னுடைய பாக்கியங்களை நமக்காக கொட்டி வச்சிருக்குது. ஆனால் நம்முடைய கர்மா, இந்த பாவ புண்ணியத்தினுடைய காரணமாக நம்ம அந்த பாக்கியத்தை அடையிறதுக்காக ரொம்ப கஷ்டப்படுறோம். ஆனால் கடவுள் நம்மளுக்கு லேசாக கொடுத்துருக்காரு. ரொம்ப ரொம்ப எளிமையானது. நம்ம பார்க்குற இடமெல்லாம் தி திரும்புகிற திசையெல்லாம் அவனுடைய பாக்கியம் நம்மளுக்கு அளவில்லாமல் இருக்குது. ஆனால் நம்ம அதை பயன்படுத்த முடியாத பாவியாக இருக்கிறோம். அப்போ இந்த பாவத்துக்கு விமோச்சனம் என்ன அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி சிந்திக்கிறோம். பொருளாதாரத்தில் ஒரு வெற்றி அடையிறதுக்கும், நம்முடைய தேவைகளை நம்ம நிறைவேற்றிக்கிறதுக்கும், நம்முடைய கர்ம வினையை நீக்கிறதுக்கும் சில வழிமுறைகளை வந்து சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. அதை பற்றி நம்ம இன்றைக்கி சிந்திக்கலாம். புண்ணியம் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்? பாவத்துக்கு நமக்கு பலன் தான் நம்ம இப்போ அனுபவிச்சிட்டு இருக்கிறோம். உடலால் நோயும் மனதால் கவலையும் வேதனையும், இது எல்லாமே பாவத்தினுடைய அடையாளம். அப்போ நம்ம புண்ணியம் எப்படி செய்கிறது? புண்ணியம்னா என்ன?
நமக்கும் சரி மற்றவங்களுக்கும் சரியும் மனதாலேயோ அல்லது உடலாலேயோ நாம் ஒரு தீமை செய்யக்கூடிய எண்ணத்தையோ செய்ய செயலையோ செய்தோம்னா அதுதான் வந்து பாவச் செயல். அப்போ இந்த பாவத்திலிருந்து நம்ம விடுபடுறதுக்கு சித்தர்கள் காட்டிய வழிமுறைகள் நிறையா சொல்லியிருக்காங்க. அதில் இந்த பொருளாதாரத்தில் நம்ம ஒரு உயர்ந்த நிலை அடையணும் அப்படிங்கிறதுக்காக சில வழிமுறைகள் இருக்குது. இப்போ புண்ணியம் பண்ணுறதுக்கு நம்ம பெரிய ஒரு பண பலத்தையோ இல்லை உங்களுடைய உடல் உழைப்பையோ பெருசாக கொடுக்கணுங்கிறது இல்லை. லேசான முறையில் நம்ம புண்ணியத்தை தினசரி நம்ம பெருக்கிக்கலாம். இந்த பூமியில் நம்ம விதைக்கக்கூடிய அந்த ஒரு விதை நாம் அறுவடை பண்ணியாகணும். நீங்கள் புண்ணியத்தை விதைக்கிறீங்களா இல்லை பாவத்தை விதைக்கிறீங்களாங்கிறத பொறுத்து தான் உங்களுடைய வாழ்க்கையினுடைய அந்த ஒரு நன்மை வந்து அமையும். அப்போ நமக்கு இன்னைக்கு என்ன தேவை, இந்த நிமிஷம் எனக்கு நான் எது இருந்தால் நான் சந்தோஷமாக இருப்பேன் அப்படின்னா நூற்றுக்கு தொண்ணூறு சதவீத மக்கள் வந்து பொருளாதாரம் தான் சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா அதுதான் நம்ம அடிப்படை தேவையை நிறைவேற்றி தரக்கூடியது. அப்போ அந்த பொருளாதார வெற்றிக்கான சூட்சுமத்தை நாம் இன்னைக்கு எப்படின்னு பார்க்கலாம். கடவுள்கிட்ட நம்ம நிறைய பிரார்த்தனை பண்ணுறோம் ஒவ்வொரு நாளும். எனக்கு நல்ல உடல் நலத்தை கொடு, நீண்ட ஆயுளை கொடு, குடும்பத்தில் சந்தோஷத்தை கொடு, ஒற்றுமையை கொடு, குழந்தைகளுக்கு நல்ல கல்வியை கொடு, நல்ல திருமணத்தை ஏற்படுத்தி கொடு, தொழில் நல்ல வெற்றி கொடு. நம்ம நம்ம தினசரி நம்முடைய பிரார்த்தனை முறைகள் வந்து நம்ம நிறையா கடவுள்கிட்ட கேட்டுட்ருக்குறோம். ஆனால் கடவுள் வந்து நம்ம கிட்ட ஒன்று எதிர்பார்க்குறாரு. அது என்ன? இதுதான் ரகசியம். தான் படைச்ச அந்த மனிதங்கிட்ட கடவுள் ஒரு நோக்கத்தோடு தான் நம்மளை படைச்சிருப்பார். அந்த நோக்கம் நம்மக்கிட்ட இருக்குதா, அதை நம்மக்கிட்ட வந்து அவன் வந்து வெளிப்படுத்துகிறானா அப்படிங்கிறத கடவுள் நம்மக்கிட்ட படைத்த அந்த உயிரினத்திட்ட எதிர்பார்க்கறது. நிச்சயமாக கடவுள் நம்மளை ஒரு நோக்கத்தோடு தான் படைச்சிருக்கார். அப்போ அது என்ன? நீங்கள் லட்சக்கணக்கான பிரார்த்தனையை வச்சிங்கனாலும் கடவுள் என்ன எதிர்பார்க்குறாரு, அவரை எப்படி திருப்திப்படுத்தணுங்கிற இந்த ஒரு சூட்சுமம் தெரியாமல் உங்களுடைய பிரார்த்தனை நூறு சதவீதம் வந்து பலன் தராது. அப்போ அது என்ன சூட்சுமம்? அளவில்லாத உயிரினத்தை படைச்சு அதுக்கு தேவையான எல்லா வகையான அந்த ஒரு பாக்கியத்தையும் கடவுள் படைச்சு அது சுகமாக சொர்க்கமாக வாழ வச்சிட்ருக்காரு. ஆனால் நம்ம அந்த ஒரு சூட்சுமத்தையும் ரகசியத்தையும் உணராமல் அவர் தான் நம்ம தேவையை நிறைவேற்றிட்டு இருக்காருங்கிற அந்த ஒரு தெளிவும் இல்லாமல் நம்ம மாயையில் சிக்கி ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையை வந்து நம்ம வீணடிச்சிட்டு இருக்கிறோம்.
உங்கள் தேவையை கடவுளுக்கு தெரியாமல் இருக்குமா? உங்களை படைப்பதற்கு முன்பாகவே உங்களுக்கு என்ன தேவையோ அத்தனையும் இந்த பிரபஞ்ச சக்தி நம்மளுக்கு அளவில்லாமல் படைச்சிருச்சு. நீங்கள் சாப்பாட்டுக்கு உணவு தேவையா? அளவில்லாமல் கொடுத்துருக்காரு. உங்கள் கண்களுக்கு குளிர்ச்சி வேணுமா? இயற்கை காட்சிகள்லேருந்து உயிரினங்கள்லேருந்து ஒவ்வொன்றும் உயிரோட்டமாக நம்முடைய கண்ணுக்கு அவ்வளோ குளிர்ச்சி கொடுத்துருக்காரு. ஆனால் இதையெல்லாம் நம்ம அனுபவிச்சுட்டு அவனுக்கு நம்ம நன்றி கெட்டவனாக இருக்கிறோம். இதுதாங்க ரகசியம். அப்போ கடவுள் நம்மகிட்ட என்ன எதிர்பார்க்குறாரு அப்படின்னா, நான் படைச்ச அத்தனையும் நீங்கள் அனுபவிக்கிறீங்களே, எனக்கு நன்றி உணர்வோடு இருக்கிறீங்களா? அப்போ அந்த நன்றிங்கிற அந்த ஒரே ஒரு வார்த்தையில் கடவுள் நம்ம மேலே திருப்தி அடைகிறார். எதுக்கெல்லாம் நன்றி சொல்லணும்? எல்லாத்துக்குமே நன்றி சொல்லுங்கள். முதல் முதல்ல ஒரு தாயினுடைய கருவறையில் நம்மளை படைச்சானே இல்லையா? அந்த கர்ப்பப்பையில் அந்த நீருக்குள்ளே ஒரு சிசுவை உருவாக்கி உங்களை குளிர்ச்சியாக பத்து மாதம் பொத்தி பொத்தி வளர்க்குறானே இல்லையா? அதுக்கு நம்ம என்னைக்காவது நன்றி சொல்லிட்டு இருக்கிறோமா? அப்போ அந்த நன்றிங்கிற அந்த ஒரு உணர்வு தான் உங்களுடைய அனைத்து தேவைகளையும் நிறைவேற்றும். அது எதுவாக வேணாலும் இருக்கட்டும், செல்வமாக இருக்கட்டும், கல்வியாக இருக்கட்டும், ஞானமாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே நன்றியை நீங்கள் வெளிப்படுத்த வெளிப்படுத்த அந்த பிரபஞ்ச சக்தி உங்களுக்கு வசமாகும். இந்த பிரபஞ்சமே நம்மளுக்கு வசமாயிடுச்சு அப்படின்னா அதுக்கு மேலே நமக்கு என்ன தேவை இருக்குது? திரும்புகிற திசையெல்லாமே அவனுடைய பாக்கியங்கள் நம்ம எல்லா தேவையும் நிறைவேற்றிட்டு இருக்குது. ஆனால் இந்த உண்மையை நாம் உணராமல் நம்ம பல ஜென்ம செஞ்ச கர்மா அந்த பாவத்தினுடைய காரணமாக உண்மையை நம்ம வந்து மறந்துட்டோம். அப்போ என்ன பண்ணலாம்? இந்த நன்றியை எப்படி சொல்லலாம்? முதல்ல என்னைய ஒரு நல்ல ஒரு தாய் தந்தையினுடைய கருவில் என்னை உயிர் கொடுத்து என்னை முதல்ல கருவாக உருவாக்கினதுக்காக நன்றி. கடவுளுக்கு நன்றின்னு சொல்லுங்கள், பிரபஞ்ச சக்திக்கு நன்றின்னு சொல்லுங்கள், இயற்கை நன்றின்னு சொல்லுங்கள், சிவபெருமானுக்கு நன்றின்னு சொல்லுங்கள். ஏதோ ஒன்று மொத்தத்தில் இந்த படைச்ச சக்திக்கு நம்ம நன்றி சொல்கிறோம். எனக்கு நல்ல தாய் தந்தையை கொடுத்ததுக்காக நன்றி, எனக்கு நல்ல குருமார்களை கொடுத்து கல்வி ஞானத்தை கொடுத்ததுக்காக நன்றி, எனக்கு தேவையான நண்பர்களையும் உறவினர்களையும் நல்ல முறையில் அமைச்சு கொடுத்ததுக்காக நன்றி, எனக்கு நல்ல ஒரு தொழில் அமைச்சு கொடுத்து என்னுடைய பொருளாதாரத்தில் எனக்கு நல்ல ஒரு மேன்மையும் ஒரு உயர்வையும் கொடுத்ததுக்காக நன்றி, நான் செல்லும் சில இடமெல்லாம் எனக்கு நல்ல பெயரையும் புகழையும் கொடுத்ததுக்காக நன்றி, எனக்கு நல்ல மனைவியும் நல்ல குழந்தைகளையும் நல்ல சமுதாயத்தையும் எனக்கு அமைச்சு கொடுத்ததுக்காக நன்றி. இறுதியாக நான் வந்து உன்னை அடையிறதுக்கான அந்த ஞானத்தையும் கொடுத்து ஒவ்வொரு நாளும் எனக்கு பல வகையில் என்னுடைய மேன்மையை உயர்த்தி கொடுத்ததுக்காக நன்றி. இந்த மாதிரி உங்களுடைய பிரார்த்தனை முறைகள் வந்து நன்றி உணர்வோடு இருக்கும் பட்சத்தில் நீங்கள் புண்ணியத்தில் இருக்கிறீங்கன்னு அர்த்தம். வேறு ஒன்றும் இல்லை. புண்ணியங்கிறது நன்றி உணர்வு. இந்த நன்றி சொல்ல சொல்ல உங்களுடைய புண்ணியத்தினுடைய அளவு நம்ம பல ஜென்ம செஞ்ச அந்த பாவத்தினுடைய அத்தனை பதிவுகளையும் நீக்கக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை நன்றி. அதனால தான் திருவள்ளுவர் பெருமான் சொல்கிறாரு, என் நன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டாம், உய்வில்லை செய் நன்றி கொண்ட மகற்கு. அப்போ யாருக்கு உயிரோட்டம் இல்லைங்கிறாரு, யார் பாவியாக வாழ்கிறாரு, யார் வந்து பொருளாதாரத்தில் தாழ்ந்த நிலையில் இருக்காங்கன்னா இந்த நன்றி உணர்வும் மறந்தவங்க. அதனால தான் நன்றி கெட்டவன், மகா நன்றி கெட்டவன் மனிதன் சொல்கிறார் கடவுள். அப்போ நாம் என்ன பண்ணலாம்? இந்த பொருளாதார வெற்றிக்கு சில சூட்சுமத்தை சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. அந்த சூட்சுமத்தில் பஞ்சபூதமாக சொல்லக்கூடிய நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம்னு சொல்லக்கூடிய அந்த அஞ்சில் ஒரு பூதம் மட்டும் நம்முடைய பிரார்த்தனையை அப்படியே நூறு சதவீதம் கடவுளுக்கு கொண்டு போய் சேர்த்துது. அதை வச்சு நாம் நம்முடைய தேவைகளை நம்ம நிறைவேற்றிக்கலாம். அப்போ அந்த பஞ்சபூதத்தில் எந்த பூதம் வந்து நம்முடைய பிரார்த்தனையை அப்படியே முழுமையாக ஏற்று அதை கடவுளுக்கு கொண்டு போய் சேர்த்தும் அப்படிங்கிறது தான் இதில் ரகசியம். இப்போது சித்தர்கள் வந்து நமக்கு வழிகாட்டிங்க. அவங்க ஒருத்தருக்கு நல்லது செய்கிறதுனாலும் ஒருத்தரை சபிக்கிறதுனாலும் அவங்க ஒரு பொருளை பயன்படுத்துவாங்க. எல்லா சித்தர்களுமே கையில் வந்து ஒரு தீர்த்தம் மாதிரி ஒரு சொம்புல தண்ணி வச்சுருப்பாங்களே இல்லையா, அது என்ன? இந்த தண்ணின்னு சொல்லக்கூடிய நீருக்கு படைக்கக்கூடிய ஆற்றல் உண்டு, அதே மாதிரி அழிக்கக்கூடிய ஆற்றலும் உண்டு. நம்ம உடம்புல இந்த நீர்னு சொல்லக்கூடிய கிட்னி தான் படைக்குது. உயிரணுக்களாக இருக்கிற விந்துநாத சக்தி உருவாக்கி ஒரு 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 உயிரை படைக்கக்கூடிய தன்மை நீருக்கு உண்டு. அப்போ அந்த நீர் சக்தியை நம்ம பயன்படுத்தணும். இதுதான் ரகசியம். சித்தர்கள் அந்த அந்த சொம்பில் இருக்கக்கூடிய தண்ணியை ஒருத்தரை வாழ்த்துறதுனால அந்த தண்ணியை எடுத்து அவங்க மேலே தீர்த்தம் போடுவாங்க, ஒருத்தரை சபிக்கிறதுனால அந்த தண்ணியை எடுத்து போடுவாங்க. ஸோ அது ரெண்டுமே நடக்கும். அப்போ என்ன நாம் புரிஞ்சுக்கணும்னா, இந்த நீர் சக்தி தான் நம்முடைய விருப்பத்தை நூறு சதவீதம் பிரபஞ்சத்தோட இணைக்குது. அதனால தான் நீரின்றி அமையாது உலகுன்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த நீர் சக்தியை நம்ம பிரார்த்தனை முறைக்கு பயன்படுத்தணும். இதுதான் ரகசியம்.
இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அந்த நன்மைகளை நூறு சதவீதம் நம்ம அடையணும் அப்படின்னா அதை படைக்கக்கூடிய பாக்கியமிக்க நீர்னா அது புண்ணிய தீர்த்தம்னு சொல்கிறாங்க. எது? தண்ணி. அப்போ இந்த புண்ணியம் பண்ணுறதுக்கு ஒரு தீர்த்தமாக நாம் தினசரி அந்த நீரை பயன்படுத்தணும். இதுதான் நாம் சூட்சுமமாக தெரிஞ்சிக்கூடிய விஷயம். அப்போ அந்த நீர் சக்தி தான் நம்முடைய பிரார்த்தனைகளுக்கு நூறு சதவீதம் அதுக்கான விளைச்சலை கொடுக்குது. அப்போ எப்படி நம்ம வந்து இந்த நீரை பயன்படுத்தலாம்? இதுதாங்க வந்து சித்தர்கள் வந்து நமக்கு காட்டிய ஒரு ரகசிய வழிமுறை. அப்போ அந்த நீர் தான் நாம் யாருக்கு வந்தாலும் முதல்ல நம்ம வீட்டுக்கு வர்றவங்களுக்கு நாம் அந்த நீரை கொடுத்தா வரவேற்கிறோம். எதுக்காக நீர் கொடுக்குறோம்? வீட்டுக்கு வரம்புற வந்தால் முதல்ல நம்ம தண்ணி கொடுக்குறோம். ஏன்? இந்த தண்ணி நம்ம ரெண்டு பேர்த்துக்கும் உள்ள அந்த நட்பை வந்து பலப்படுத்தும். நீங்கள் என்ன எண்ணத்தில் அவங்கள வரவேற்கிறீங்களோ அந்த எண்ணம் அவங்க மனசில் பதியும். இந்த பிரபஞ்சத்தில் பதிஞ்சு தண்ணி மூலமாக நீங்கள் சொல்லக்கூடிய அந்த மனசில் நினைக்கக்கூடிய அந்த நன்மையான வார்த்தைக்கு உங்களுக்கு பலன் அவங்க மூலமாக கிடைக்கும். அதனால யார் வந்தாலும் முதல்ல தண்ணி கொடுக்குறோம். இந்த தண்ணியை நீங்கள் நெகட்டிவாக பயன்படுத்திகிட்டு இருக்கிறீங்க, அந்த தண்ணியை வச்சுட்டு நெகட்டிவாக பேசிகிட்டு இருக்கிறீங்க, சிந்திக்கிறீங்க அப்படின்னா அந்த நெகட்டிவுக்கு உண்டான வேலை விளைச்சல் வந்து ரொம்ப துரிதமாக நடக்கும். அப்போது தண்ணிட்டு நாம் என்ன பண்ணணும்? நெகட்டிவ் பேசக்கூடாது. தாயை பழிச்சாலும் தண்ணியை பழிக்க வேண்டான்னு ஒரு பழமொழி இருக்குது. ஏன்? தண்ணி வந்து நீங்கள் சொல்கிறத அப்படியே அப்சர்வ் பண்ணி அதை பிரபஞ்சத்துக்கு அனுப்பிச்சிருதா பாருங்கள், இந்த நேரத்தில் இவர் இதை கேட்குறாரு, இதை நினைக்கிறாரு, இதை நீங்கள் செயல்படுத்துங்க அப்படின்னு சொல்லி இந்த தண்ணி வந்து மீதி நாலு பூதத்துக்கு அனுப்பிச்சிருக்கு. அப்போ நாம் என்ன பண்ணலாம்? இந்த தண்ணியை வச்சு எப்படி நம்ம பொருளாதாரத்தில் வெற்றி அடையலாம் அப்படிங்கிறத தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த சிந்தனையை நீங்கள் சிந்திச்சு பாருங்கள். எப்படி இந்த தண்ணியை வச்சு நம்முடைய பொருளாதாரத்தை மேன்மைப்படுத்தலாங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் தெளிவாக சொல்கிறோம். ஸோ இதை வந்து நீங்கள் புதுசாக பார்த்துட்டு இருக்கிறீங்க அந்த சேனல் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே போல் பழைய அன்பர்கள் வந்து இந்த ஒரு செய்தியை உங்களுடைய யாரெல்லாம் நீங்கள் நல்லா இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு இந்த செய்தியை பகிருங்க. நாளைக்கு வந்து நம்ம எப்படி இந்த தண்ணியை வச்சு நம்ம பொருளாதாரத்தில் ஒரு மேன்மை அடையலாம் அப்படிங்கிறத பற்றி அந்த ரகசியத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? நன்றி. மீண்டும் நாளை பார்க்கலாம்.